வணக்கம் Aanmiga Ula நேயர்களே, தற்பொழுது நாம் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதிக்குரிய தினப்பலனை பார்க்கவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது வெள்ளி. இன்று சந்திரனாகப்பட்டவர் சிம்ம ராசியிலே பூரம் நட்சத்திரத்தில் இரவு பதினொன்று முப்பது மணி வரையும், அதன் பிறகு சிம்ம ராசியிலே உத்திரம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது துவிதியை திதி இரவு பத்து முப்பது மணி வரையும், அதன் பிறகு திருதியை பிறக்கின்றது. இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய நட்சத்திரம் வருவது மிகவும் சிறப்பு. எனவே சுக்கிர ஓரையிலே மகாலட்சுமியுடைய பாடல்களை கேளுங்கள். மேலும் சுக்கிர காயத்ரி மந்திரத்தை கேட்பது சுக்கிரனுடைய அருளை பெறுவீர்கள். அவை தவறாமல் இன்றைய நாள் செய்வது மிகவும் நல்லது. இனி உங்களுடைய ராசிக்குரிய பலனை பார்க்கலாம். மேஷ ராசிக்குரிய பலனை பார்க்கின்ற உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் மிகவும் பலமாக இருப்பதும், சந்திரனாகப்பட்ட உங்கள் ராசிக்கு ஐந்திலே இருந்து லாபஸ்தானத்தை பார்ப்பதும் மிக சிறப்பு. இரண்டில் குரு, மூன்றிலே செவ்வாய், இவற்றில் குரு சுக்கிர பரிவர்த்தனை என்று கோள்கள் மிகவும் சாதகமாக இருக்க, ஆறில் வேறு உங்களுக்கு கேது. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு சகல விதத்திலும் மேன்மை, யோகம், தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் இருக்கும். எந்த ஒரு முயற்சியும் வெற்றிகரமாக முடித்து காட்டுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை எல்லோருடைய அன்பை பெறக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையும். மற்றவர்களும் உங்கள் மீது பாசத்தை காட்டும் இல்லாமல் போற்றுவார்கள். எனவே உங்களுடைய செயல்கள் மிக சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபார உத்தியோகம் விவாதங்கள் குடும்பத்திலும் மகிழ்ச்சி நிலவும். மொத்தத்தில் மேஷ ராசிக்கு மகத்தான நன்மையான நாள் இன்றைய நாள். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுடைய கிழமை வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுடைய நட்சத்திரம் வேறு. சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரத்தை கேளுங்கள் பகலிலே, அவை இன்னும் யோகத்தை பெறும். பத்தாம் இடம் மிக சிறப்பாக இருப்பதும் குரு சுக்கிர பரிவர்த்தனை இருப்பதும் யோகம். இன்றைய நாளை பொறுத்தவரை மனம் உற்சாகமாக சுறுசுறுப்பாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபாட்டை காட்டும். தைரியமான முடிவுகள் எடுப்பீர்கள், வெற்றிகளையும் பெறுவீர்கள். எனவே தொழில் வியாபாரம் பத்தாம் இடம் பலமாக இருப்பதால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், என்னை எந்த ஒரு செயலை முடித்து காட்ட முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை, இவையெல்லாம் உங்களுக்கு சாதகம். மொத்தத்தில் குடும்பத்திலும் சந்தோஷம், மகிழ்ச்சி நிலவும். இன்றைய நாள் உங்களுக்கான நாள், மேன்மை கொண்ட வெற்றிக்குரிய நாள் உங்களுக்கு. மிதுன ராசியை பொறுத்தவரை வெள்ளிக்கிழமை யோகத்துக்குரிய கிழமை, சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூரம். ஆகையால் சுக்கிர காயத்ரி மந்திரத்தை கேளுங்கள் சுக்கிர ஓரையிலே. இன்றைய நாளை பொறுத்தவரை மூன்றிலே சந்திரன் இருப்பதும் சுக்கிரனும் சுக்கிரன் பத்தில் உச்சம் பெறுவதும் சனி புதன் சேர்க்கை யோகாதிபதியான சனியோடு ராசியாதிபதி சேர்க்கை என்று சாதகமாக நிலவுகின்ற நாள். இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். தனலாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபாட்டை காட்டுவது நன்மை கொடுக்கக்கூடிய தினம். வெற்றி உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோகம் உற்சாகம் சுறுசுறுப்பு, எந்த ஒரு முயற்சியிலும் பயம் இல்லை. இன்றைய நாளை பொறுத்தவரை எந்த ஒரு காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி இருக்கிறது. செவ்வாய் ராசியில் போனால் கோபம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாளை பொறுத்த குடும்பத்திலும் மகிழ்ச்சி நிலவும். ஆகையால் மொத்தத்தில் மிதுன ராசிக்கு வெற்றி மட்டும் இல்லாமல் மேன்மை கொண்ட தினம் இன்றைய தினம்.
கடகராசியை பொறுத்தவரை அட்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது, கவனம் வேண்டும். ஆனாலும் இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிரன் குரு பரிவர்த்தனையில் இருக்கின்றது, உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதால் நாளாக அமைகின்றது. எனவே தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை செயல்கள் வேகமாக எடுப்பீர்கள், அவற்றில் வெற்றிகளும் பெறுவீர்கள். சந்திரன் சனியால் பார்க்கப்படுகிறார் என்பது மட்டும் கவனித்து வைத்துக் கொள்ள இன்றைய நாள். எனவே பெரிய முதலுக்கு முன்ன கொஞ்சம் நிதானம் காட்டுங்கள், மற்றபடி லாபம் இருக்கின்றது. உத்தியோகத்தை பொறுத்தவரை எந்த ஒரு முயற்சியிலும் உங்களோட முழுமையான கவனம் இருக்கும். உயரதிகாரிகள் இன்று நட்பு பாராட்டுவார்கள். சக ஊழியரிடம் கவனம் வேண்டும். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சி எந்த விதத்திலும் கவனம் வைக்கின்ற பொழுது வெற்றி இருக்கின்றது. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. மொத்தத்தில் கடகராசிக்கு இன்றைய நாள் வெற்றிக்குரிய நாளாகவே அமையும். சிம்மராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சனி உங்களுக்கு சூரியனோடு சேர்ந்திருக்கின்றார். வெள்ளிக்கிழமை சுக்கிரன் எட்டில் ராகுவோடு சேர்ந்திருக்கிறார். இருந்தாலும் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை நன்மையை தரும். செவ்வாய் உங்களுக்கு லாபத்தில் இருப்பது உங்களுக்கு பலத்தை கொடுக்கின்றது. இன்றைய நாளை பொறுத்த உங்களுடைய ராசியிலே உங்களோட சந்திரன் இருக்கிறார். எனவே பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம நட்சத்திரம். இன்றைய நாள் சுக்கிரனுடைய கிழமையிலே சுக்கிரனுடைய நட்சத்திரம். எனவே சுக்கிர காயத்ரி மந்திரத்தை சுக்கிர ஓரையிலே கேளுங்கள். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் லாபமாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றமிக்கு லாபத்தில் செவ்வாய் இருப்பதினால். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையிலே முழு கவனத்தை செலுத்துவீர்கள். மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட மாட்டீர்கள். எந்த ஒரு முயற்சியிலும் தைரியமாக முடிவுகள் எடுப்பீர்கள். மொத்தத்தில் உங்களுடைய செயலுக்கு வெற்றிகளை பெறுவீர்கள். மொத்தத்தில் சிம்மராசிக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவியில் அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. சிம்மராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். கன்னிராசியை பொறுத்தவரை சுக்கிரனுடைய கிழமையிலே சுக்கிரனுடைய நட்சத்திரம் யோகத்துக்குரிய நாள். சுக்கிர ஓரையிலே காயத்ரி மந்திரம், சுக்கிர காயத்ரி மந்திர கேளுங்கள், லட்சுமி யோகத்தை பெறுவீர்கள். சுக்கிரன் ச குரு பரிவர்த்தனை, மேலும் சனி ஆறிலே இருக்கின்றது சிறப்பு. ராசியாதிபதியோடு சேர்க்கை பெறும் மிகவும் சிறப்பு. சூரியன் வேறு ஆறிலே, இவையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. எனவே தொழில் வியாபாரம் உங்களுக்கு கோள்கள் மிக சாதகமாக இருப்பதால் லாபம் கொண்ட தினம் இன்றைய நாள். எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக இருக்குமா, மகாலட்சுமி அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்கிறது. ஆகையால் காரிய வெற்றி இன்றைய நாள் உங்கள் பக்கமே. உத்தியோகம், உற்சாகம், சுறுசுறுப்பு, எந்த ஒரு முயற்சியிலும் மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை மனம் தெளிவாகவும் பெரிய முதல் பெரிய விஷயங்களில் வெற்றி பெற முடியும் என்ற தன்னம்பிக்கை அதையும் செய்து காட்டுவீர்கள். எனவே யோகம் இன்றைய நாள் உங்கள் பக்கம். குடும்பத்திலும் இன்றைய நாள் முழுவதும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவும். எனவே கன்னிராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மிகவும் அற்புதமான யோகமான நாள். துலாம் ராசியை பொறுத்த உங்கள் ராசிக்குரிய கிழமை இன்று உங்கள் ராசிக்குரியவருடைய நட்சத்திரம் மிக யோகமான நாள். சுக்கிரனுடைய கிழமை சுக்கிரனுடைய நட்சத்திரம். முன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு யோகம். சனி புதன் சேர்க்கை மிக மிக நன்மை. எனவே லாபத்தில் சந்திரன் பலம் கொள்கிறார். எனவே இன்றைய நாளை பொறுத்த லாபம் லாபஸ்தானம் பலம் பெறுவதனால் தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். செயல்கள் வெற்றிகரமாக முடியும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, மற்றவருடைய ஒத்துழைப்பும் நன்றாக இருக்கும். உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள்.
எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபார உத்தியோகம் பலமாக இருக்கின்ற அதே சமயத்தில் குடும்பத்திலும் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் சந்தோஷம். எனவே துலாம் ராசியை பொறுத்தவரை முழுமையான யோகத்தை பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இன்றைய நாள். விருச்சிக ராசியை பொறுத்தவரை பத்தாம் இடத்தில் சந்திரன் மிக பலமாக இருப்பதும், ஏழிலே குரு இருப்பதும், சுக்கிரனோட பரிவர்த்தனை இருப்பதும் சிறப்பு. எட்டில் செவ்வாயால் பாதிப்பு இல்லை. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை மகிழ்ச்சியான நாள், சந்தோஷம் நிறைந்த நாள். எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக எடுப்பீர்கள். தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். செயல்கள் வேகமாக இருக்கும். ஆற்றல் திறனை வெளிப்படுத்தி வெற்றிகளை அடைவீர்கள். உத்தியோகம் உற்சாகம், சுறுசுறுப்பு, மேலதிகாரியிடம் பாராட்டு, மற்றவர்கள் ஒத்துழைப்பும் சிறப்பு. நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம் அதிகரிக்கும். உங்களுடைய உங்களுடைய செயல்களும் முழுமையான மன திருப்தியோடு இருக்கும். எனவே இன்றைய நாள் விருச்சிக ராசிக்கு வெற்றிக்குரிய நாள். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையிலே சுக்கிரனுடைய நட்சத்திரம். எனவே கொஞ்சம் கவனம் பெரிய முதல் செய்கின்ற பொழுது பகை கொண்டவருடைய கிழமை, பகல் கொண்டவர் நட்சத்திரம். மற்றபடி தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் பெரிய முதல்கள் இன்றைய நாள் எடுக்கின்ற பொழுது, முடிவு எடுக்கின்ற பொழுதும் கவனம் வேண்டும். மற்றபடி பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. உத்தியோகம் உங்கள் வேலையில் மட்டும் முழு கவனத்தை செலுத்துங்கள். மற்ற விஷயத்தில் தலையிடாதீர்கள். ஏழிலே செவ்வாய் வக்ரமாக இருக்கின்ற நிலை. ஆனால் அதே சமயத்தில் மூன்றிலே சூரியன், புதன், சனி இவற்றில் சூரியன் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். சக ஊழியரிடம் கவனம் வேண்டும். மற்றபடி குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம். இன்றைய நாளை பொறுத்தவரை நண்பரிடம் கவனம் வேண்டும். மற்றபடி யோகமே. மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே பொறுமை நிதானம் காட்டுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். உங்களை நாளை பொறுத்தவரை பொருளாதார முன்னேற்றம் இருக்கிறதா? நிச்சயம் இருக்கிறது. ஆனால் பெரிய முதலீடுகளை தவிருங்கள். ஏனென்றால் சுக்கிரனுடைய கிழமையிலே சுக்கிரனுடைய நட்சத்திரம் வருவது சிறப்பு. சுக்கிரனுடைய ஓரையிலே சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரத்தை கேளுங்கள். மகாலட்சுமி அருளை பெறுவீர்கள். சனி இரண்டில் இருந்தாலும் கிரகங்கள் சேர்ந்திருப்பனால் சனியால் பாதிப்பில்லை. குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம், பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் தொழில் வியாபாரத்தில் இருக்கும். பெரிய முதலீடுகள் தவிருங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையில் முழு கவனத்தை செலுத்துவீர்கள். மற்ற விஷயத்தில் தலையிட மாட்டீர்கள். உயர் அதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். வார்த்தையிலே மட்டும் இன்றைய நாள் கோபம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். வக்ரமாக செவ்வாய் ராசியை பார்ப்பதும், இரண்டிலே சூரியன் இருப்பதும். மற்றபடி மகத்தான நாள் மகர ராசிக்கு. சந்திராஷ்டமம் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கும்பராசியை பொறுத்தவரை சந்திரன் ஏழில் இருப்பதும் வெள்ளிக்கிழமையிலே சுக்கிரனுடைய நட்சத்திரம் வருவது யோகத்தை கொடுக்கக்கூடியது. எனவே இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஜென்மசனியால் பாதிப்பில்லை. கிரகங்கள் சேர்ந்திருப்பதனால் கோச்சார வேதிப்பில் அவரால் பாதிப்பில்லை. இன்றைய நாள் தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் தைரியமாக ஈடுபடலாம். நன்மை இருக்கின்றது. பொருளாதார முன்னேற்றம் இன்றைய நாள் நன்றாகவே இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, எந்த ஒரு முயற்சியிலும் தைரியம் இருக்கும். ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை குயல்களிலே வேகம் வெற்றிக்குரிய நாள். குடும்பத்திலும் சந்தோஷம் இருக்கும். மகிழ்ச்சியான நாள் இன்றைய நாள் பொறுத்த முழுவதும் நன்மையாக இருக்கும். மேன்மையான தினம் உங்களுக்கு.
மீனராசியை பொறுத்தவரை சந்திரன் ஆறிலே இருப்பது யோகம். இருந்தாலும் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ராசியிலே ராகு, பதினொன்னிலே இப்பொழுது எந்த கிரகமும் இல்லை. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்த வெள்ளிக்கிழமை பகை கொண்டவர் கிழமை. தொழில் வியாபாரத்தில் பெரிய முதலீடுகள் தவறுங்கள். மற்றபடி பொருளாதார ரீதியாக இன்றைய நாள் வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை ஆறிலே சந்திரன் இருப்பதனால் நண்பர்களால் ஆதாயம், எதிரிகள் பிரச்சனை எவையும் இல்லை. உயரதிகாரிகள் இன்றைய நாள் நட்பு பாராட்டுவார்கள். இன்றைய நாளை பொறுத்த மீனராசிக்கு வெள்ளிக்கிழமை என்பதனால் சற்று கவனம் வேண்டும். மற்றபடி குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவியிலே அன்பு பாசம் இருக்கும். மொத்தத்தில் நாள் செயல்களிலே கவனம், மற்றபடி மேன்மை இருக்கின்றது இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு. இதுவரை நாம் இன்றைய தினத்துக்குரிய பலனை கண்டோம். இனி நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.